ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதிசயமானவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று வாழ்வை முடித்துக் கொள்பவர்களும் உண்டு. உயிரோடு இருக்கும் நாட்களில் ஒரு காரியத்தையாவது சாதித்தே தீர்வேன் என்று வைராக்கியத்துடன் வாழ்பவர்களும் உண்டு. ஆனால் நம்மில் எத்தனை பேர் நமது வாழ்வில் தேவ சித்தம் என்ன, நமது வாழ்வை குறித்த ஆண்டவரது நினைவுகள் என்ன என்பதை உணர்ந்து வாழ்கிறோமா? கர்த்தருடைய நினைவுகள் நமது நினைவுகளை போன்றதல்ல. மீன்களை பிடித்து வாழ்நாளெல்லாம் ஒரு மீனவனாய் வாழ்வதுதான் தனது வாழ்வு என்று எண்ணியிருந்த பேதுருவுக்கு அது அல்ல, உன்னை மனுஷரை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன், எனக்காக ஆத்துமாக்களை பிடிக்கவே நான் உன்னை உருவாக்கினேன் என்று ஆண்டவர் உணர்த்தினார். அந்த உன்னதமான அழைப்புக்குள்ளே தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்ள பேதுரு தன் வாழ்வில் போராட வேண்டியது இருந்தது. பல வீழ்ச்சிகள் பின்மாற்றங்களுக்கு ஊடாக கடந்து சென்ற போது பேதுரு தேவனது உன்னதமான சித்தத்தை புரிந்து கொள்ள சத்திய ஆவியானவரின் ஆளுகையும் தேவைப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இது போலவே நம் ஒவ்வொருவர் வாழ்வுக்கும் தேவன் உன்னதமான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அவரிடத்தில் முற்றிலுமாக நம்மை அர்ப்பணிக்கும் போது அவர் தமது நினைவின்படியாக நம்மை நடத்துவார். அது ஒருவேளை நமது நினைவுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கலாம், நாம் தெரிவு செய்த வழிகளும் தவறாக இருக்கலாம். ஆனால் கர்த்தாவே, உமது உயர்ந்த நினைவை எனக்குள் வைத்து நீர் நடத்தும் வழிகளில் நானும் நடக்க என்னை நடத்தும் என்று ஒப்புக் கொடுங்கள். அவரது நினைவுகள் நமக்கு பாரமாக தெரிந்தாலும் வழிகள் கடினமாக காணப்பட்டாலும் தேவன் நன்மையான வழியில் நம்மை நடத்துவார்.
ஜெபம் செய்வோம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் துயாதி துயவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உமது நினைவுகளை என் நினைவிலும் உமது வழியிலே என் வழிகளையும் மாற்றவும் கிருபை செய்தருளும். உமது உயர்ந்த நினைவுகளை எனக்குள் வைத்து என்னை வழி நடத்தும். அப்பா, கடந்த நாட்களில் எங்களுக்கு தந்த ஆரோக்கியத்திற்காக, வேலை மற்றும் தொழிலில் தந்த அபிவிருத்திக்காக, பிரயாணத்தில் தந்த பாதுகாப்புக்காக மற்றும் தேவரீர் தந்த சகல நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, அனுதின வாழ்வில் பாடுகள், பிரச்சனைகள், வேதனைகள் எங்களை நெருக்கும் வேளையில் விசுவாசத்தில் நிலைத்திருந்து பூர்ண சமாதானத்தை பெற்று அனுபவிக்க உங்க கிருபை தாங்க. கர்த்தாவே, பாவங்களிலும் சாபங்களிலும் வியாதிகளிலும் பலவீனங்களிலும் கட்டப்பட்டு மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் தேவரீர் விடுவித்து தீர்க்காயுசுடன் வாழ அனுகிரகம் செய்யுங்க. தேவனே, நாங்கள் எங்கள் வார்த்தையிலும் நடக்கையிலும் பேச்சிலும் ஆவியிலும் கற்பிலும் அன்பிலும் விசுவாசத்திலும் சாட்சியாய் வாழ்ந்திட கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் சகோதரிகளுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கப்பெற்று ஆசீர்வதிக்கப்படவும், பிரசவத்தை எதிர்நோக்கியுள்ள கர்ப்பஸ்திரீகளை கர்த்தர் பலப்படுத்தி சுகப்பிரசவத்தை தந்து குடும்பத்தை ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். படிப்பு மற்றும் வேலை நிமித்தமாக தூர இடங்களில் வசிக்கும் பெண் பிள்ளைகள் தவறான நட்புகளில் சிக்கிவிடாதபடி பரிசுத்தமான கரைதிரையற்ற வாழ்க்கை வாழ ஜெபிக்கிறோம். வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கவும், வேலை இழந்தவர்களுக்கு இழப்புகள் சரிகட்டப்படவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், திருமணத்திற்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும் தேவரீர் இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் விருப்பம் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிக்கிற தேவரீர் வறுமையால் ஜீவனம் பண்ண வழியின்றி தவிக்கும் மக்களுக்கும் கைவிடப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் தெருவோரங்களில் வாழ்வோருக்கும் ஆதரவற்றோருக்கும் ஏற்ற உதவிகள் கிடைக்கச் செய்து பாதுகாப்பாய் சமாதானமாய் வாழ வழி நடத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் தேவ பாதுகாப்புடனும் சமாதானத்துடனும் பரிசுத்தமாக ஆசீர்வாதமாக வாழ ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் தேவ கிருபை அவர்களை பெருகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளவும், ஆட்சி பொறுப்பில் உள்ளோர் உண்மையாய் நீதியாய் மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படவும், பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்கள் சிறப்பாய் பாதுகாப்பாய் செயல்படவும், மதுப்பிரியர்கள் போதைக்கு அடிமையானவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். அதற்கு பதில் தருகிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.